Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வீடியோவுக்கு ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நகர நில அளவை வரைபடம், அதாவது TSLR அப்படின்னு சொல்லக்கூடியதை Download பண்ணுறதுக்கு ஒரு புதிய அப்டேட் ஒன்று தமிழக அரசு சார்பிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அது என்ன அப்டேட், யார் யாருக்கெல்லாம் பயனளிக்க போகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த TSLR sketch அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நகர நில அளவை வரைபடம், அதாவது town survey land record அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த கிராமங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா FMB map number ஈஸியாக வந்து Download பண்ணிடலாம். ஸோ அதுக்கு வெப்சைட்டில் நிறைய eservices, clip இந்த மாதிரி வெப்சைட்லாம் இருக்குது. அதில் போனோம் அப்படின்னா கிராமம் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்து நம்ம வந்து ஈஸியாக Download பண்ணிடலாம். ஸோ கிராமப்புறங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சர்வே டீட்டெயில்ஸ் கம்மியாக தான் வந்து இருக்கும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டவுன் சைடெலாம் குட்டி குட்டியாக நிறைய வந்து இருக்கும். நிலம் வந்து நிறைய வந்து பிரிச்சிருப்பாங்க. அதாவது கடை, வீடு இந்த மாதிரி வந்து நிலங்களை தனித்தனியாக பிரிச்சிருப்பாங்க. நில அளவு வரைபடம் வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிற பட்சத்தில் கடந்த 2023 பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாக வந்து இந்த நகரத்துக்கு உண்டான, அதாவது TSLR town service land record வந்து கொண்டு வந்தாங்க. 2023 ஆன்லைன் மூலமாக Download பண்ணுறது கொண்டு வந்தாங்க. பட் இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா அப்போ வந்து நிறைய Download பண்ணுறதுக்கான அன்அவைலபிள் ஆப்ஷன் வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் நிறைய இஷ்யூலாம் இருந்தது. ஸோ கடந்த, அதாவது ஜூன் 2023 பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு 46 டவுனுக்கு மட்டும்தான் வந்து இந்த ஆப்ஷன் வந்து இல்லாமல் இருந்தது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர்த்துக்கு, அதாவது எத்தனை டவுனுக்கு வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க, அந்த ஆப்ஷனை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது, எப்படி நகர நில அளவை வரைபடத்தை Download பண்ணுறது, சப்போஸ் நம்மள்ட்ட வந்து ஒரு சர்வே நம்பரே இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளோட ரெக்கார்டு, அதாவது TSLR வந்து எப்படி நம்ம வரைபடத்தை Download பண்ணுறது அப்படிங்கிற ஒரு 2-3 வழிமுறைகளை தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா eservices.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்துக்கு வந்துருங்க. ஸோ இதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களே செக் பண்ணிங்க. இது வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா நில அளவை மற்றும் நிலவரி திட்ட ஆணையரகம் தமிழக அரசு அப்படின்னு இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. பட்டா மாறுதல் பண்ணுறது விண்ணப்பிக்க, பட்டா சிட்டா விவரங்களை பார்வையிட, ஏ பதிவேடு, ஏ ரிஜிஸ்டர் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கப்புறம் அரசு புறம்போக்கு நில விவரம் இந்த மாதிரி இருக்கும். இதில் கீழே ட்ராப் டவுனில் பார்த்தீங்கன்னா நகர நில அளவை வரைபடம் அப்படின்னு இருக்கும். அதை நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். சரிங்களா? நில பதிவேடு அப்படின்னு சொல்லிட்டு இ சேவைகளின் தற்போது இணைக்கப்படாத நகரங்களின் பட்டியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நகரத்தை வந்து கொடுத்துருக்காங்க, டவுன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடியே ஜூன் கடந்த 2023 பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 46 டவுனுக்கு வந்து இந்த ஆப்ஷன் இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி சில ஆப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த டவுனுக்கெல்லாம் வந்து இது அன்அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சொடுக்குக அப்படின்னு இருக்குது. அதை ஓகே கொடுத்துருங்க. அது ஓகே கொடுத்துமே பார்த்தீங்கன்னா list of towns that are currently unavailable eservices அப்படின்னு இருக்கும். ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 24 டவுனுக்கு வந்து நம்ம இந்த TSLR sketch அப்படிங்கிறத நம்ம Download பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ இந்த 26 பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து சென்னையே வந்து 21 ஆக்குபை பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் 2, அதுக்கப்புறம் கன்னியாகுமரி 1. இந்த டவுனுக்கு மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சர்வீஸை வந்து இ சர்வீசஸில் அன்அவைலபிளாக இருக்கும், நம்ம வந்து Download பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. ஸோ அப்படி நான் மற்ற டிஸ்ட்ரிக்டெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இந்த பேஜ்லேயே மாவட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கும். நீங்கள் மாவட்டத்தை தேர்ந்தெடுக்குங்க. நான் இப்போ ஈரோடு மாவட்டம் அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறேன். வட்டம் என்ன வட்டமோ அந்த வட்டத்தை கொடுத்துக்குங்க. நகரம்னு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கங்க. வார்டு எந்த வார்டோ உங்களோட வார்டு இருக்கும். ஸோ இதுலேயே எல்லாமே ட்ராப் டவுனே வந்துடும். பிளாக் எந்த பிளாக்கோ அந்த பிளாக் கொடுத்துங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நகர புல எண் அப்படின்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு நகர புல எண் தெரிஞ்சுது அப்படின்னா, ஸோ இது வந்து தெரிஞ்சுது அப்படிங்கிற பட்சத்தில் நான் இந்த ஆப்ஷன் யூஸ் பண்ணுறேன். சப்போஸ் தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த நான் சொல்கிறேன் எப்படி நகர புல எண், உட்பிரிவு எண் இதெல்லாம் கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். ஸோ இப்போ நான் கொடுத்துட்டேன் நகர புல எண், உட்பிரிவு எண் நான் கொடுத்துட்றேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு கேப்சா குறியீடு இருக்குது. அந்த கேப்சா குறியீடை நீங்கள் இங்கே என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். பக்கத்துலேயே இருக்கும், எல்லாமே கேபிட்டல் லெட்டரில் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை கொடுத்துட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு இருக்கும். நீங்கள் சமர்ப்பிக்க கொடுத்துருங்க. இப்போ கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா FMB map services அப்படின்னு சொல்லி வரும். ஸோ இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட FMB map, அதாவது பார்த்தீங்க அப்படின்னா TSLR வந்து நம்ம இங்கே Download பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து எக்ஸாக்டாக கொடுக்கக்கூடிய அட்ரஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நகர புல எண்ணும் கொடுத்துருவோம், உட்பிரிவு எண்ணும் கொடுத்துருவோம். எக்ஸாக்டாக கொடுக்கக்கூடிய அட்ரஸ்க்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி எக்ஸாக்டாக கொடுக்கக்கூடிய அந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த TSLR map வந்து வந்துடும். சரிங்களா? எக்ஸாக்டாக கொடுத்துட்றோம், அதனால் இதெல்லாமே வந்துடும். சப்போஸ் நமக்கு வந்து இந்த நகர புல எண், உட்பிரிவு எண் இது எல்லாமே தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணுறது? நமக்கு வந்து ஒரே மாவட்டம், வட்டம், நகரம், வார்டு, பிளாக் இது மட்டும்தான் தெரியுது அப்படிங்கிற பட்சத்தில் அதை நம்ம எப்படி Download பண்ணுறது? ஸோ அந்த அதாவது நகர புல எண், உட்பிரிவு எண் இல்லாமல் நம்ம எப்படி Download பண்ணுறது, ஃபஸ்ட்டு அதை எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு ஒரு புதிய வெப்சைட் clip.tn.gov.in. அதாவது நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தது பார்த்தீங்கன்னா eservice.tn.gov.in. இப்போ பார்க்குறது clip.tn.gov.in. இந்த வெப்சைட் வந்ததுமே பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழ் இருக்கும். நீங்கள் தமிழில் கொடுத்துங்க. தமிழ் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நமக்கு ஃபேவராக இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சேம் ரெண்டு வெப்சைட்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். நீங்கள் மேலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், அது சிட்டா எக்ஸ்ட்ராக்ட், land record இதெல்லாமே சேம் அதே மாதிரி தான் இருக்கும். பட் இதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ்லாம் இது ஒர்க் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஆப்ஷனாக இருக்குது தமிழ் நிலம், அதாவது நகர்ப்புறம் அப்படின்னு சொல்கிறோம். நம்ம TSLR தான் பார்க்க போகிறோம், அதாவது town survey land record தான். இதில் நகர நில அளவை பதிவேடு அப்படின்னு இருக்கும். அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்துமே பார்த்தீங்க அப்படின்னா இதில் உட்பிரிவு எண், பழைய புல எண், பெயர் தேடல், தெருப்பெயர் தேடல் இது எல்லாமே இருக்கும். ஸோ நமக்கு பார்த்தீங்க அப்படின்னா உட்பிரிவு எண், பழைய புல எண் இதெல்லாமே தெரியாது. பெயர் தேடலை வச்சு தேடலாம், அல்லது தெருப்பெயர் தேடலை வச்சு நம்ம ஈஸியாக தேடலாம். தெருப்பெயர் வந்து நம்ம கொடுத்துட்டு தேடலாம். சரிங்களா? நான் இப்போது ஈரோடு டிஸ்ட்ரிக் அப்படின்னு கொடுத்துட்றேன். வட்டம் என்ன வட்டமோ அந்த வட்டம் கொடுத்துட்றேன், ஈரோடுனே கொடுத்துட்றேன். நகரத்தை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். ஸோ நகரத்தை தேர்ந்தெடுத்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தெருப்பெயர், நம்மளோட தெருப்பெயர் எக்ஸாக்டாக கொடுத்தீங்க அப்படின்னாலே நம்ம ஈஸியாக வந்து அதோட புல எண் இதெல்லாமே பார்த்துக்கலாம். தெருப்பெயர் என்ன தெருவோ அந்த தெருவை நீங்கள் இங்கே அப்படியே என்டர் பண்ணிக்கங்க. என்டர் பண்ணிவிட்டு இங்கே ஒரு கேப்சா குறியீடு இருக்குது. அந்த கேப்சா குறியீடை இங்கே கொடுத்துட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு கொடுத்தீங்கன்னா ஸோ அந்த தெருவுக்கு உண்டான புல எண், அதாவது நகர புல எண், உட்பிரிவு எண், இது எல்லாமே வரும். இந்த டேட்டாவை வச்சுட்டு நம்ம ஈஸியாக வந்து இந்த ஆப்ஷன் கொடுத்து, அதாவது மாவட்டம், வட்டம், நகரம், வார்டு, பிளாக்கு இது எல்லாமே தெரியும். நகர புல எண் அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கேருந்து எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த ஆப்ஷன் கொடுத்தீங்க, அதாவது தெரு வந்து உங்களுக்கு உங்களோட தெரு வந்து எந்த தெருவில் வந்து நீங்கள் அந்த புல எண், உட்பிரிவு எண் இதெல்லாம் எடுக்க போகிறீங்களோ அந்த தெருவோட பேரை நீங்கள் என்டர் பண்ணிங்க. இங்கே அப்படியே டைப் பண்ணிங்கன்னா சரியாக போச்சு. நீங்கள் ஆல்ரெடி தமிழில் டைப் பண்ண தெரிஞ்சிருந்தால் ஈஸியாக தமிழில் டைப் பண்ணிக்கலாம், இல்லைன்னா மாற்றி டைப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரே ஆப்ஷன் தான் பார்த்தீங்க அப்படின்னா தெரு பெயர் தேடலை வச்சு நீங்கள் எடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா பெயர் தேடலை வச்சு நீங்கள் எடுக்கலாம். பெயர் தேடல் அப்படின்னா நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்கோ அந்த டிஸ்ட்ரிக்கு, ஸோ வட்டம், நகரம், பெயரை உள்ளெடுக்கும். அதாவது ஆஸ் யூஷுவல் சேம் தான். தெரு பெயர் அப்படிங்கிறதும் பெயர் இது எல்லாமே கொடுத்து நம்ம டைப் ஈஸியாக வந்து எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ அப்படி இல்லை அப்படிங்கன்னா பழைய புலையன் வச்சு கூட நம்ம எடுக்கலாம், உட்பிரிவெண்ணை வச்சு கூட நம்ம எடுக்கலாம். உட்பிரிவெண்ணை வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஸோ இந்த மாதிரியெல்லாம் கொடுக்க வேண்டியிருக்கும். மாவட்டம், வட்டம், நகரம், வார்டு என்ன வார்டோ, பிளாக்கு என்ன பிளாக்கோ, புலையன், உட்பிரிவு எண்ணை தேடு அப்படின்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் வச்சு கொடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம தெரு பெயர் வச்சு ஈஸியாக வந்து நம்மளோட புலையன், உட்பிரிவு எண்ணை கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இந்த இதே ஆஸ் யூஷுவல் நம்ம பார்த்ததான் இதை கொடுத்துட்டு சமர்ப்பிக்க அப்படின்னு சொல்லினீங்க இந்த மாதிரி எக்ஸாக்டான ஒரு TSLR வரைபடம் வந்து நமக்கு வந்துடும். ஸோ இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா TSLR, அதாவது town survey land record, நகர நில அளவை வரைபடத்தை எப்படி நம்ம புதுசாக Download பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ நிறைய பார்த்தீங்க அப்படின்னா அதாவது 24 டவுனுக்கு வந்து இன்னும் இது வந்து அன்அவைலபிளாக இருக்குது. இந்த 24 டவுனுக்கு நம்ம இது Download பண்ண முடியாது. இந்த ரெண்டு வெப்சைட்லையுமே, அதாவது clips அண்டு eservices வெப்சைட்டில் Download பண்ண முடியாது. ஸோ அதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து கூடிய விரைவில் வந்து கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நகர நில அளவை வரைபடத்தை எப்படி Download பண்ணுறது அப்படின்றத சொல்லி பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். பாய், டேக்கர்.